மொபைலூடாகவே நாங்கள் Birth Certificate, Death Certificate, Marriage Certificate இதுகளை புக் பண்ணி எடுத்துக்கொள்கிற வீட்டுக்கு அல்லது நாங்கள் டிஎஸ் ஆஃபீஸ் ஒன்றில் போயிட்டு எடுத்துக்கொள்கிற உடனேங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் தந்திருக்கிறாங்க. இந்த லிங்கூடாக நாங்கள் போய்க்கொள்வோம். இந்த லிங்க் வந்துட்டு கீழுக்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலும். இதில் நாங்கள் ஓப்பன் பண்ணி போன பிறகு 3 ஆப்ஷன் தரும். விருப்பமான லாங்குவேஜில் நீங்கள் செலக்ட் பண்ணி கொள்ளையிலும். முதலாவது சிங்களம், தமிழ், இங்கிலீஷ். காமனாக நாங்கள் இங்கிலீஷில் யூஸ் பண்ணுறதால இங்கிலீஷை நாங்கள் கொடுப்போம். இங்கிலீஷை கொடுத்த உடனே இப்படி ஒரு ஆப்ஷன் தருவாங்க, NIC passport. அப்போ எங்களுக்கு எது ஏழுமோ அதை நாங்கள் கொடுத்துக்கலாம். எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய NIC இடத்துல நாங்கள் எங்களோட மொபைல் நம்பரை கொடுப்போம். கொடுத்த பின்னால் NIC நம்பரை இங்கே டைப் பண்ணி கொள்வோம். இதுக்கு பிறகு நாங்கள் இமெயில் அட்ரஸ் சியலாக நாங்கள் யூஸ் பண்ணுற இமெயில் அட்ரஸை கொடுக்குறது சிறந்தது. எங்களுடைய நேம் டைப் பண்ணதுக்கு பிறகு இங்கே சென்ட் பின்னுங்கிற நம்பரை நாங்கள் இங்கே கொடுத்த உடனே எங்களை கொடுத்த ஃபோன் நம்பருக்கு ஒரு பின் நம்பர் ஒன்று எங்களுக்கு வரும். RGD அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பின் நம்பர் வரும். பின் நம்பரை நாங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கொள்ளணும். அதாவது OTP நம்பர்னு சொல்லுவாங்க. அதை இந்த இடத்துல நாங்கள் டைப் பண்ணிக்கொள்வோம். 6 இலக்கங்கள் கொண்ட நம்பர். அதை நாங்கள் டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுப்போம். கொடுத்தோன்னா ஃபோன் நம்பர் சக்ஸஸ்ஃபுல்லி வெரிஃபைட் அப்படின்னு சொல்லி வரும். இந்த இடத்துல எங்களுடைய சர்டிஃபிகேட் டைப்ஸை நாங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். இதில் 3 விதமான டைப்ஸ் கொடுத்துக்கிறாங்க. Birth certificate, death certificate, marriage certificate. So நான் மேரேஜ் சர்டிஃபிகேட்டை டைப் பண்ணுறேன். டெலிவரி அதாவது கலெக்ட், அடுத்தது ஸ்பீட் போஸ்ட். கலெக்ட்னு சொன்னால் நாங்கள் இந்த ஆப்ஷனை கொடுத்துட்டு நாங்கள் எங்களோட சர்டிஃபிகேட்டை ஆர்டர் பண்ணினோம். நாங்கள் பின்னுக்கு கேட்கும் எந்த இடத்துல போயிட்டு கலெக்ட் பண்ணி கொள்ள போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கலெக்ட் பண்ணுறதுக்கு லேசான டிஎஸ் ஆஃபீஸை நாங்கள் இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கொள்ளணும். ஸ்பீட் போஸ்ட் அப்படி கொடுத்தோம்னு சொன்னால் ஸ்பீட் போஸ்ட்டில் எங்களோட வீட்டுக்கு வர மாதிரி ஒரு ஆப்ஷன் இதில் கொடுத்துக்கிறாங்க. ஸ்பீட் போஸ்ட் நான் இந்த இடத்துல செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் இந்த இடத்துல கேட்கும். ஸோ போஸ்ட்டில் இது வரணுங்கிறதால நான் இந்த இடத்துல அட்ரஸை கொடுக்குறேன். அட்ரஸை ஃபில் பண்ணதுக்கு பிறகு இந்த இடத்துல direct please select the office progress request அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நான் செலக்ட் பண்ணுறேன். அக்கரைப்பத்து, அதாவது டிஸ்ட்ரிக்ட் அம்பாறை, இந்த டிஎஸ் டிவிஷன் அக்கரைப்பத்து. எஸ், சப்மிட் பண்ணுறேன். சர்டிஃபிகேட் நம்பர் கேட்கும். நாங்கள் எந்த சர்டிஃபிகேட்டை நாங்கள் இந்த இடத்துல புக் பண்ண போகிறோமோ அந்த சர்டிஃபிகேட் நம்பர் கேட்பாங்க. ஆல்ரெடி எங்கள்கிட்ட இருக்கும். நாங்கள் இதில் ஒரு காப்பி ஒன்று தான் கேட்குறோம். அந்த இடத்துல இதில் நாங்கள் அந்த நம்பரை கொடுத்து கொள்வோம். இப்போ லோக்கலில் நாங்கள் இதை யூஸ் பண்ணுறதால நாங்கள் இந்த ஒன்றையும் டிக் பண்ண தேவையில்லை. இதை டிக் பண்ணினா நாங்கள் ஏதாவது நாட்டுக்குரிய சம்மந்தமான தகவலை இங்கே கொடுக்கணும். ஸோ எங்களுக்கு அது தேவையில்லை. லோக்கலில் நாங்கள் இது செஞ்சுக்கிறதால இந்த இடத்துல கொடுத்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் கேட்பாங்க. இது வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட டேட்டை நாங்கள் இந்த இடத்துல டிக் பண்ணிக்கொள்வோம். இந்த ஐக்கனை நாங்கள் கிளிக் பண்ணினா வரும். இதில் செலக்ட் பண்ணிவிட்டு இயரை நாங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்வோம்.
இயருக்கு பிறகு மந்த். எஸ், எங்களோட டேட் வந்துட்டு இதில் மேல் நேம், அதில் வார மேல் நேமை கேட்குறாங்க. ஃபீமேல் நேம், இதில் ரெஜிஸ்டர் நேம் கேட்குறாங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டுக்கு பின்னாடி எப்படியும் ரெஜிஸ்டார் பேர் இந்த இடத்துல இருக்கும். ரிஜிஸ்ட்ரேஷன் டிவிஷன், இதில் டிஸ்ட்ரிக்ட் எங்கள்கிட்ட கேட்குது, டிஸ்ட்ரிக்ட் கொடுப்போம். டிஎஸ் டிவிஷன், டிவிஷன் இடத்துல எங்களோட காப்பியை அப்லோட் பண்ண சொல்லுது. அப்லோட் சர்டிஃபிகேட் காப்பிங்கிறத செலக்ட் பண்ணிக்கொள்வோம். ஸோ ஆல்ரெடி நாங்கள் ஃபோட்டோ பிடிச்சி இது வச்சுக்கிறதால இதை நான் அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிறத இந்த இடத்துல நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ எங்களோட டீட்டெயில் வந்துக்கிட்டு சரியான முறையில் சப்மிட் ஆகிட்டு, இதுக்கு அப்புறமா எங்களோட ஃபோனுக்கும் அல்லது இமெயிலுக்கு ஒரு லிங்க் மெசேஜ் ஒன்று வரும். அந்த மெசேஜில் எங்களுக்கு பேமெண்ட்ஸ் செய்ய வேண்டிய ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அதனூடாக போயிட்டு எங்களுடைய பேமெண்ட்ஸை நாங்கள் செய்த பிறகு ஒன்று நாங்கள் நேரடியாக போயிட்டு கலெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்களோட வீட்டுக்கு ஸ்பீட் போஸ்ட்டில் வரும், நாங்கள் அதை பெற்றுக்கொள்ள முடியும். இப்படியான ஒரு இலகுவான ஒரு மெத்தட்டை ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் டிபார்ட்மெண்ட்டால் எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இப்போ கம்ப்ளீட் அப்ளை பண்ணதுக்கான பேமெண்ட்ஸ் லிங்க் வந்துட்டு மெசேஜில் இன்றைக்கி எனக்கு வந்திருக்கு. அதனூடாக நாங்கள் போய் டச் பண்ணின உடனே பேமெண்ட்ஸ் கேட்வே வந்துட்டு எங்களுக்கு ஓப்பன் ஆகுது. ஆன்லைன் இஎம்பி அப்படின்னு சொல்லி 120 மேலதிகமாக அடிஷனல் சார்ஜஸ், டெலிவரி சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அந்த சார்ஜஸ் எங்கே கொடுத்துக்கிறாங்க. இதில் நாங்கள் பே பட்டனை கொடுப்போம். எஸ்ஸுங்கிறத கொடுத்து இதுக்கு பின்னால் கேட்குற டேர்ம் அண்ட் கண்டிஷன் அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அக்செப்ட்டுங்கிறத கொடுப்போம். அக்செப்ட்ங்கிறத கொடுத்துட்டு இங்கே செலக்ட் பண்ணிவிட்டு எங்களோட பேமெண்ட்ஸ் வந்துட்டு எனி விசாவோ மாஸ்டர் கார்ட் அப்படிங்கிறதுல எங்களுக்கு கேட்குறாங்க. அதை நாங்கள் இதை டிக் பண்ணிவிட்டு இங்கே ப்ராசஸ் அப்படிங்கிறத நாங்கள் கொடுப்போம். கொடுத்த உடனே 362 ரூபா பேமெண்ட்ஸ் செய்ய சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நாங்கள் பே பண்ணுறோம். எங்களோட பேமெண்ட்ஸ் வந்துக்கிட்டு இப்போ பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன் பேமெண்ட் கேட்வே வந்துட்டு ரெடியாக போகுது.
ஸோ இப்படியான ஒரு பேமெண்ட்ஸ் கேட்வே எங்களுக்கு வந்துட்டு இந்த இடத்துல எங்களோட கார்ட் நம்பர், சாரி கார்டில் இருக்கிற நேம், கார்டு நம்பர், இதில் எக்ஸ்பயர் டேட் அண்ட் மந்த் கொடுக்கணும். சிவிசி நம்பர், அதாவது எங்களோட கார்டுக்கு பின்னால் இருக்கிற நம்பர், அதை நாங்கள் டிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணினோம்னா எங்களோட ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிரும். அவ்வளோதான். எங்களோட டெத் சர்டிஃபிகேட் அல்லது Birth Certificate, அப்படி இல்லைன்னு சொன்னால் மேரேஜ் சர்டிஃபிகேட் மூணு எங்களோட வீட்டுக்கு கொரியரில் வந்து எங்களோட கையில் கிடைக்குங்கிறத அவங்க தெளிவாக சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எதுவும் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் அன்புகளை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.